அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மூன்று திக்ருகளையும் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மூன்று மிக முக்கியமான துஆக்களையும் ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். அந்த அளவுக்கு சிறந்த மூன்று திக்ர்கள். அதில் முதலாவது யா பதீ அஸ்ஸமாவாதி வல் அர்ள், யா பதீ அஸ்ஸமாவாதி வல் அர்ள் என்ற இந்த திக்ரை நூத்தி இருபது தடவை நாம் ஓதுவோம். யா பதீ அஸ்ஸமாவாதி வல் அர்ள் மிகவும் சிறந்த ஒரு திக்ர். இதனை நூத்தி இருபது தடவை ஓதுவோம். இரண்டாவது யாதல் அர்ஷில் மஜீத், யாதல் அர்ஷில் மஜீத் என்ற இந்த திக்ரை நூற்றி பதினோரு தடவை நாம் ஓதுவோம். மூன்றாவது யா மாலிக்கல் முல்க், யா மாலிக்கல் முல்க் என்ற இந்த திக்ரை நாம் தொண்ணூத்தி ஒன்பது தடவைகள் ஓதுவோம். இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகள். இதனை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ருகளின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். சிறந்த நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று திக்ருகளையும் நாம் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி வருவோம்.